ஐயா ஐயா, மொத்தம் தலைமுடிக்கு போச்சுங்க.
என்னடா டேய், சிவபுரத்துல காடி போன மாதிரி போகுது. என்னடா என்ன
ஐயா என்னாச்சு தெரியுமா? ஒப்பாங்கல்ல மாறுவோம் ஐயா, ஊருக்கு போகிறேன்.
ஐயோ மாறணும்.
ஏய்
அண்ணா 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 விட்டுருண்ணா அண்ணா.
நான் அண்ணா யாரை பார்த்து அண்ணான்றா? யார் அண்ணன்?
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா
யார் சித்தப்பா? சித்தப்பா யார் சித்தப்பா?
சித்தப்பா பெரியப்பா.
யார்? நான் டாபரா?
ரக்கி அடிக்கிறோம் பொறுமை.
வாங்கி வந்து வாங்கணும். நான் டாபரா? நான் யார்? என்னை பார்த்து சப்பன்றாப்பா. நான் சப்பையா? நான் சப்பா?
இல்லை, நான் தான் சப்பேன், நான் தான் சப்பேன், நான் தான் யாரோ ஒருத்தர் சப்புங்கண்ணா.
நான் சப்பையா? நீ சப்பையா? யார் சப்ப? யார் சப்ப? யார் சப்ப? நீ தான் சப்பை.
நான் தான் சப்ப.
நான் யாரு?
தெய்வம் தெய்வமே
தெய்வமே. உக்காருக்கியோ? உக்காருக்கியா? எழுதிரு. உக்காரு. எழுதிரு. உக்காரு. எழுதிரு. உக்காரு. எழுதிரு. போடு முட்டி. முட்டி போறியா? முட்டி போடு. போடு, முட்டி தான் போடலாம். போடு முட்டி போடு. இப்ப தெய்வத்தை வணங்கு. யார் நீ? யார் நீ?
சப்ப.
சப்பை வணங்கு தெய்வத்தை. ஆளு சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்ட பாரு முட்டி. எத்தனை பேருக்கு போட்டிருப்பா. வணங்கு. வணங்கடி பட்டினா
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்ற பாட்டம்.
யோ போடு. ஆண்டவர் கொண்டு வரணும். எங்கிறார் ஆண்டவரா? தெய்வத்தை வணங்கின ஆண்டவர் நீங்கயா? யார் ஆண்டவரா? ஐயோ ஐயோ ஐயோ, அல்லா காலி பண்ணிட்டாரு.
அல்லாஹ் அக்பர்.
சூர்யா இங்க இருக்கிறார் அல்லா. அல்லா டேய்
நீ தான்டா முட்டி போட்டு வணங்க சொன்ன.
சூர்யா, தெய்வத்தை வணங்கினா அல்லா அல்லா எங்க இருக்கிறார்? தெய்வத்தை வணங்க வேண்டும், என்ன வணங்க வேண்டும்.
சரி சொல்றேன்.
சொல்றதை திருப்பி திருப்பி சொல்றேன். தெய்வமே, நீதான் எனக்கு தெய்வம்.
தெய்வமே நீ தான் எனக்கு தெய்வம்.
உன்னை தவிர வேற யாரை பார்க்க மாட்டேன். நான் வா சொல்றிய?
உன்னை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டேன், உக்காந்து பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
உன்னை தவிர வேற யாரும் உட்காந்து பேச மாட்டேன். நீ தான் எனக்கு தெய்வம்.
நீ தான் எனக்கு தெய்வம்.
எங்க போன கூட சொல்லிட்டு தான் போவேன். சொல்லி போவியா? போவியா?
எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன்.
நீ தான் தெய்வம்.
ஏன்டா என் வாயை கலர் விட்டு வேடிக்கை பாக்குற?
ஏன்டியா சொல்லுடியா?
நாடகத்துக்கு வந்திருக்கிறான், பத்தாவதாம படிச்சிருக்கிறான். குடும்ப சூழ்நிலை காரணமாக நாடகத்துக்கு வந்துட்டான். அவங்க அக்கா பொண்ணே லவ் பண்றான் பொழுது அது என்னவோ டிகிரி முடிச்சு பொழுது.
அகா அகா அக்கா பொண்ணுக்காக ஊர் மேல இருக்கக்கூடாது. எங்க அக்கா தெரிஞ்சுனா ஓதிப்பா.
அவங்க அக்கா ஏதோ படிக்க வச்சுக்கிறா பொழுது குழந்தைய அது டிகிரி படிச்சிருக்குது.
ஏய், எங்க அக்கா தெரியாதுடி.
அது இங்கிலீஷ்ல மெசேஜ் வந்து இவனுக்கு இங்கிலீஷ்ல மெசேஜ் பண்ண தெரியல.
ஏய், எங்க அக்கா தெரியாதுடி.
அந்த வாட்ஸ்அப்ல என்ன ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாமா.
ஏய், வீடியோ எடுக்கிறாங்க வாடாடி.
நான் சப்பிட்டேன் நீ சப்பிட்டியான்னு கேக்குறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெஸ்ட் கட்சிது பின்னாடி போயிட்டு வரான். அப்ப மெசேஜ் பண்றான், நான் இப்பதான் ரெஸ்ட் கட்சிது மூத்திரம் மேய்ஞ்சிட்டு வரேன். இவரு
யாரா கேட்டாங்களா இப்பத்தா? நான் அப்படியே பண்றேன். எங்க அக்காவுக்கு யாரா கேட்டாங்களா? நானாவது பரவாயில்ல, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு மாத்தி சாப்பிட்டியான்னு போட்டேன். நீ எப்படி கேட்கற வாட்ஸ்அப்ல? நீ எப்படி கேட்கற? வா, எங்க கண்ணுல முழிக்கூடாது.
முழிக்க ஓடிடு ஓடிடு ஓடிடு.
போடு இங்க வந்து போடு ஓடு போடு. அடி போடி செவடியா.
உள்ள பூசிக்கலாம் கொடுக்கு முளைக்கும் நினைச்சா என் விட்டு எனக்கே போட்டு போறான். இந்நாட்டு இளவரசன் என்னை வேண்டாம் என்று ஒதுக்கிட்ட காரணத்தினால் கேவல காவல்காரன் டாப் இருக்கலாம் இந்த மாதிரி நாய்.
யாரு டாபுரியா?
ஐயோ பைத்தியம். 10 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்க, 10 ரூபா. இவங்கிட்ட அடி வாங்காம தப்பிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் நடிக்கத்தக்கது. தேர் எங்க சுத்தினாலும் தேர் அடிக்க வரா மாதிரி நாட்டு இளவரசன் என்றா இருந்தாலும் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் என்னை வந்து சேரும். அன்னைக்கு காத்துங்கிறேன், அன்னைக்கு வச்சுக்கிறேன் இந்த எலும்பு கொடுப்பா எனக்கு. டேய் காவல்கார பையா, ஐயா சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை 10 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்க, 10 ரூபா பைத்தியம்.
ஏய், யார் சும்மா ஏத்தி போங்க காவல்கார பையன். எம்மா பைத்தியம் முத்தி போச்சு மாதிரி.
அம்மா ஓட்டாண்டி அம்மா. ஐயோ அவன் வர சொல்ல பாத்துக்கிறேன். இதுக்கு மீறி இவனா கூட இருந்தா எனக்கு வேலைக்கு ஆகாது அம்மா.
நீங்க போயிருப்பாரு மார்பதி சொல்லிருப்பா. நீங்க நடிக்கிறதுக்கெல்லாம் ஒத்துக்கணும்.
இது என்ன சார்? நான் நடிக்கிறேன்.
புள்ள வரா, புள்ள வரா.
அப்பா என்ன
ராஜா ஓ சிவானே.
குடிக்கிறாண்டா அப்பா அப்பா ராஜா
பாப்பா பாப்பா, உனக்கு நெஞ்சு வலியோ இல்ல உனக்கு?
என்னை விட்டு போவாத ராஜா. நெஞ்சு வலிக்குதாமே. என்னை விட்டு போயிடாதீங்க.
ஏப்பா சொட்டப்பா சொட்டப்பா, அந்த மூஞ்சி பார்க்க முடியலடா பாருங்களே.
என்னங்க என்னங்க
டேய் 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 டேய்,
ஏ ராஜா,
ஐயா பருப்பு
சின்ன சிறிய வயதிலிருந்து ஆராட்டி சீராட்டி மார் மீதும் தோல் மீதும் சுமந்து வளர்த்துள்ள தந்தை.
ராஜா, என்னை விட்டு போகாத ராஜா.
ஆனா எனக்கே இவ்வளவு துக்கம் வரலையே ராஜா, உனக்கு என்ன இவ்வளவு துக்கம் பொங்குது?
ராஜா
ஓவர் ஆக்டிங் ஆகி போச்சோ.
ஐயா
அப்பாக்கு மாறு ஐயா மாறு.
குட்ரா மருத்துவமனைக்கு
போய் வந்துட்டா, போய் வந்துட்டா,
ஓ
என்னடா
மருத்துவமனைக்கு போய் வந்துட்டா.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனாங்க.
என்னங்க
ஏன்
டாக்டர் வந்திருந்தாரு ஐயா வீட்டுக்கு.
நபி,
அழாதடா டேய், நீ அழுதா என் மனசு தாங்காதடா டேய், அழாதடா டேய், அப்ப டேய்.
என்னங்க என்னங்க
ஏன் வாயா எப்படி போய் சொல்றது?
ஏ ராஜா, என்னை விட்டு
வேற வழி இருந்தா சொல்லு.
ஐயா டாக்டர் என்ன சொல்லிக்கிறாரு?
போயிட்டியா ராஜா?
என்ன அதான்டா
நான் கேட்டதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்தியே.
அப்பாக்கு 24 மணி நேரம் கெடு கொடுத்துக்கிறாருங்க.
நானாட்டு வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தியா ராஜா?
என்னடா சொல்ற?
24 மணி செத்துரு வாரா அவரு,
என்னை விட்டு போயிட்டியா ராஜா?
24 மணி நேரத்துலயா?
செத்துரு வாரா.
அப்பா என் ராஜா, 24 மணி நேரத்துல செத்துறியா?
ராஜா, அப்பாடா, அப்பாடா, அப்பாடா.
அப்பா அப்பா 24 மணி நேரத்துல செத்துறியா? அப்பா
ராஜா,
பாரு என் ராஜா, 24 மணி நேரத்துல செத்து எங்க அப்பா ராஜா.
அப்பாவுக்கு கெடு வச்சுட்டாங்கடா. அப்பாடா, அப்பாடா.
24 மணி டைம்
24 மணி நேரத்துல அப்பா
அப்பா போறாரா
உங்க அப்பாக்கு 20 மணி டைம் கொடுத்துக்கிறாரு. பேச வச்சிட்டு போறேன்.
ராஜா?
அப்படி உங்க அப்பா தப்பி உயிர் பிழைக்கணும்னு நினைச்சா நிறைவேறாத ஆசையா ஆசையெல்லாம் மனசுக்குள்ள போட்டு பூட்டி வச்சு
நினைச்சா டேய் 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 டேய், எங்க அப்பா ஊர் எடுக்கிறடா, என்ன ராஜா? டேய் டேய் சொல்றா டேய், எங்க
ராஜா, என்னை விட்டு போகாத
அப்பா கிட்ட
அப்பா ஊர் எடுக்கிறடா, அப்பா அப்பா என் ராஜா
ராஜா. அப்பாவை நீ தான்டா காப்பாத்தணும். நீ மனசு வச்சா காப்பாத்தலாம்டா.
அப்பா என்ன சொல்லுப்பா, நான் நிறைவேத்துறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லு.
ஜீவா, ஒரு பெண்ணை பார்த்துட்டு திருமணம் செய்து கொண்டா நான் கண்ணார பார்த்துட்டு கண்ணு முடியணும்டா.
வந்து சொல்றா சொல்றா சொல்றா.
திருமணமா மனதிலே அபியை நினைத்திருக்கிறேன், திருமணத்தை செய்து கொள் என்று சொல்லுகிறாரு.
ராஜா,
என் அபிக்கு என்ன பதில் சொல்லுகிறேன்? அப்பா அப்பா சேர்ந்துக்கிறேன் சேர்ந்துக்கிறேன்ப்பா.
ஐயா கண்ணு மேல போதப்பா, கண்ணு மேல போத.
அப்பா திருமணம் செய்து கொள்கிறேன்.
இப்பவே
கிளம்பு கிளம்பு
இப்பொழுதே மணமகனாக வருகிறேன்.
போடா,
கிளம்பு போ,
வரப்பா
போடா,
ஓடு போ.
வரப்பா.
போடா ராஜா, போடா.
அப்பா உயிர் முக்கியம் போ. அப்பா உயிர் முக்கியம்.
எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதி
இல்ல நடிக்க சொன்னீங்க நியாயம்.
நடித்த
நீ தலைமலை அடிக்கிறவன் காதை பிடிச்சி.
அப்பா
ஐயோ ஐயோ.
ராஜா, என்னை விட்டு போக மாட்டேன் ராஜா.
வாய பாருடா அப்பா.
ராஜா, என்னங்க என்னங்க
நீ
என் என் தங்கமே,
வயிறு வச்சு சாமியோ இல்ல சூத்தி வச்சு சாமியோ.
ஏய் டேய் தொடப்ப
ராஜா.
அப்பா கண்ணு மேல பிடிச்சி
மணமகன் அழைக்கிறதுக்கு மணமகன் அழைக்கிறேன்.
அதுக்கு ஓடியாந்தா டா 9 நம்பர் ரூம் போ.
ஏண்டா அதுக்கு தேவையாடா? அதுக்கடா வந்து, அதுக்கடா வரணும் இங்க.
எங்க அப்பா ஊரு டேய்.
அங்கிருந்தே கேட்க கூடாதா? அதுக்கேண்டா இங்க ஓடியாரு? எல்லாம் உயிரை கையில குச்சி நடிக்கிறாங்க. டேய், அவருக்கு ஒரு டீ சொல்லுங்க,
டேய்
சூப்பர் நடிப்புடாப்பா இது.
டீ ஒண்ணு சொல்லுங்கடா.
உலகமாக நடிப்புடாப்பா இதுங்களே.
எப்படிடா நடிக்கிறது?
அப்பா
ராஜா, என்னை விட்டு போவாரு ராஜா.
ஏப்பா நீ சாவுடாப்பா, நீ செத்தாட்டா உங்களுக்கு நிம்மதி, நீ சாவுடாப்பா.
ராஜா, ஏண்டா பாவிங்க, நீங்களே சாவடிச்சுக்கிறீங்க.
டேய் டேய் டேய்,
மனமான ஆடைகள்லாம் எங்கே வைத்திருக்கீங்க? இப்ப அதெல்லாம் வேணுமா உனக்கு?
திருப்பி திருப்பி ஓடியாருங்க.
அப்பா உயிர் போராடுறாங்க.
டா கிளம்பு போ. கோமனை கட்டி போ, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆ கட்டியா பாப்பா கோமன்ட்டா.
துணி ஓடுமா துணி துணி கிணி கேக்கு போ.
போடி பை. அடா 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 அடா.
அம்மான்னு அடிக்கிறா சாமி. உயிர் போய் உயிர் வந்துடா.
போடா போடா இதுல நீ கல்யாணம் பண்றது போதும், கருமாந்திரம் பண்றது போதும்.
ஏண்டா ஏண்டா
அட போமா.
நடிச்சு நடிச்சு தண்ணி தாகமே எடுத்து எனக்கு எவ்வளவு நடிக்கிறது நானும்.
அவனும் எம்மா கத்துவான் பாவம் குழந்தை.
சே உன் புள்ளையாவது புள்ளி பெத்து போனா தொல்லை பெத்து போட்டுக்கிறீங்க.
ஆமாண்டா. என்னடா செய்யறது அவனுக்கு?
ஓ ஓ வீட்டு போ தண்ணி.
போடா போடா. அப்பா அடிக்குது விளையாட்டு. நாங்களே உயிரை கையில புடிச்சுக்கிறோம்.
ஓ மா அவன் சாப்பிட சாப்பிட்டு வந்துடுறப்போ
அப்பா அப்பா எதுக்குடா அப்பான்னு கூப்பிட்டு படுப்பாரு படுப்பாரு. மூதேவி மூதேவி. ஏ பின்னாடி உயிர் போயிருக்கும்.
எட்ரா
என்னடா என்னடா
ஏண்டா நான் பரவாயில்ல, அவன் உண்மையிலே செத்துடுவா பொழுது.
தண்ணி மண்ணு மூஞ்சி குடிக்கிறப்போ
மூக்கில் ஊத்திக்கிறேன்டா.
இந்த ஆளு சாவடி சொல்ல என்ன சாவடி பாருங்க.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் அப்பான்னு முடியாது. இன்னொரு முறை அப்பான்னு சொன்ன வெட்டிக்குவேன்.
யார் அப்பா? அப்பா அப்பா
அப்பா
கம்மியாச்சு பையன்.
அந்த ஆளு பார்த்தா உனக்கு அப்பா மாதிரி இருக்குதா?
ஏய் கேட்டுறா.
ஏய்மா
சின்ன குழந்தைலேருந்து அந்த பையன் அப்பா அம்மான்னு கூப்பிட்டு பழக்கம்.
அது கூட போதும்.
மெதுவா எழுந்துருங்க.
அப்புறம்
அதுக்கு அப்பா அப்பான்னு கூப்பிடணும்னு ஆசையாக ஓடிடுது. நமக்கு தெரியாது போய்.
உயிர் போய் உயிர் வந்துடா பாய்ங்க கூட.
இன்னொரு முறை அப்பான்னு சொன்னேன் காலை வெட்டி விடுவேன். டேய் இது அவசர கல்யாணம்.
இந்த ஆள் அப்பா வாடா உனக்கு?
டேய் அதை விடுறா.
அப்பாக்கு அப்பா
இது அவசர கல்யாணம்.
ஆ ஆகட்டும்.
போடுங்க மனவரிய. அவன் மனசு மாறி அங்க போயிட்டு போறான்.
ஆவ் ஆவ்
ஏய் என்ன பண்றீங்க?
சீக்கிரம்டா சீக்கிரம்டா. என்னடா
ஒரு பழப்பாடுற கூட ஆப்பணும்
ஏய் பணப்பற்ற.
டே பலப்பாட்டுறேன். நாளைக்கு போ அணை கட்டி போய் பெருசு பெருசா பிடிக்கும்.
இல்லைம்மா, உனக்கு கூட ஆப்பணும்.
ஆப்பிடும்.
ஒரு குஞ்சு கூட மாட்டல.
ஏய் குஞ்சியா ஏன்டா நிக்கிறீங்க?
குஞ்சு தான் ஆகணும் உனக்கு. சரி விடு, உக்காந்துக்கிறேன்.
என்னடா உக்காந்துட்டீங்க?
சரி விடு, சௌகரியமா பார்த்துக்கிறேன் நான்.
அப்படியே படுத்துக்கிட்டு 5 மணி வரைக்கும் தூங்குங்க.
காப்பி வாங்க போனேன்.
டேய் 5 மணி வரைக்கும் அப்படியே தூங்கிருங்க. ஊரார் நாடகம் நல்லா இருந்தது துட்டியை தந்து அப்படியே தங்க சாமான் தட்டில் கொடுப்பாங்க.
என்னத்தான் பண்ணன்ற?
ஏண்டா கல்யாண வேலை எவ்வளோ இருக்குது?
ஏய்
அத்தனை நீ தானே பார்க்கணும்.
ஐயோ மறந்துட்டோமா.
படுத்துக்கிறீங்களே, அவசர கல்யாணம், சீக்கிரம்.
ஆமா ஆமா, ஒரு அர்ஜென்ட் கல்யாணம் படபட முடிக்கிறோம். ஐயா சன மகனே சன மகனே வா வா, ஈச காலை எடுத்து வைத்து வா வா,
மகனே
வா வா, போன காலை எடுத்து வச்சு வா வா.
யாருடா போன காலத்து யாருங்களா?
சன மகனே சன மகனே.
ஏய் என் பையனை பார்த்தா
கல்யாண பாட்டுமா, அது உனக்கு தெரியாது, உக்காரு. மாவு பிள்ளை ரெடியா?
ஏய் மாப்பிள்ளை ரெடி.
மாப்பிள்ளை ரெடிடா.
பொண்ணு போட்டாங்களா பாரு, போ சீக்கிரம் அடிச்சுட்டு வா.
இப்பொழுது பொன்னடிப்பு. ஆராயோ மோதி.